யோனா கடவுளின் தீர்க்கதரிசி. ஒரு நாள் கடவுள் அவரை நினிவே என்ற பெரிய நகரத்திற்கு சென்று அங்கு மக்களுக்கு தீய வழிகளை நிறுத்தும்படி எச்சரித்தார். ஆனால் யோனா அதை கேட்க விரும்பவில்லை. எனவே அவர் ஓடிப்போய் வேறு இடத்திற்கு செல்லும் ஒரு கப்பலில் ஏறினார். அவர் கப்பலில் இருந்தபோது பெரிய புயல் எழுந்தது. கடற்படையினர் பயந்தனர். யோனா புயல் தன்னால் ஏற்பட்டது என்று அவர்களுக்கு சொன்னார். அதனால் அவர்கள் அவரை கடலில் எறிந்தனர். உடனே புயல் நின்றது. கடவுள் பெரிய மீனை அனுப்பி யோனாவை விழுங்கச் செய்தார். அவர் மீனின் உள்ளே 3 நாட்கள் இருந்தார். அந்த மீனின் உள்ளே யோனா கடவுளிடம் பிரார்த்தித்து மன்னிப்பு கேட்டார். கடவுள் அவரது பிரார்த்தனையை கேட்டார் மற்றும் அந்த மீனுக்கு யோனாவை கரையிலே உமிழச் சொன்னார். அதற்குப் பிறகு கடவுள் மீண்டும் யோனாவை நினிவேவுக்கு செல்லச் சொன்னார். இந்த முறையில் யோனா கடவுளின் கட்டளையை ஏற்றுக்கொண்டார். அவர் நினிவேவுக்கு சென்று மக்கள் மனந்திரும்பவில்லை என்றால் 40 நாட்களில் அந்த நகரம் அழிக்கப்படும் என்று பிரசங்கித்தார். அந்த நகரில் அரசரிலிருந்து சாதாரண மக்கள் வரை அனைவரும் நோன்பு இருந்து பிரார்த்தித்து தங்கள் தீய வழிகளிலிருந்து திரும்பினார்கள். கடவுள் அவர்களின் மனந்திருப்பை பார்த்து கருணை காட்டி அந்த நகரை காப்பாற்றினார். ஆனால் யோனா மகிழ்ச்சியடையவில்லை. அவர் நினிவேவுக்கு தண்டனை கிடைக்க விரும்பினார். பிறகு கடவுள் கருணையும் அன்பும் ஒரு நாட்டுக்காக மட்டுமல்ல, எல்லோருக்குமானது என யோனாவுக்கு கற்றுக் கொடுத்தார். யோனாவின் கதை கடவுளுக்கு கீழ்ப்படிந்து தவறு செய்தால் மனந்திரும்பி கடவுளின் அன்பு மனிதரின் கோபத்தை விட பெரியது என நினைவூட்டுகிறது.